இந்த நாளிலும் இந்த மாதத்துக்கு கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் எடுத்தவர்கள் யாராவது சத்தத்தை உயர்த்தி இந்த வசனத்தை வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது.
சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது.
தாவீது வர வர பலத்தான்.
தாவீது வர வர பலத்தான். போதும் போதும் போதும்.
சவுலின்
கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளிலே நம்மோடு இடைப்படுவாராக. இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்கிறார், சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்துச்சு. ஆனால் தாவீது வர வர பலத்தான். கர்த்தர் யாரோடு இருக்கிறார்களோ அவன் பலப்பான், அவன் வளருவான். தலை அதாவது அந்த யுத்தம் கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பெரிய யுத்தம், ஒரு காரணமில்லாத யுத்தம். தலைமுறை தலைமுறையாய் இன்றைக்கும் நமக்கு யுத்தங்கள் இருக்குது. சத்துரு காரணமில்லாமல் நம்மோடு மோதுகிறான், மனிதர்களை எழுப்பி விடுகிறான். ஏன் அப்படின்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. சவுல் அப்படின்னா மரணம்னு அர்த்தம், தாவீது அப்படின்னா நேசம்னு அர்த்தம். மரணம் பிசாசை குறிக்கிற வேர்டு. பிசாசு மரணத்துக்கு அதிகாரியாய் இருந்தான். மரணத்துக்கு அதிகாரியை தமது மரணத்தினாலே அழித்தார். அதே போல் தேவன் அன்புக்கு சொந்தக்காரர். இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகளாக இருக்கிறோன்னா பிசாசினுடைய அந்த சுபாவத்துக்கும் தேவ சுபாவத்துக்கும் நெடுநாள் யுத்தம். இன்னைக்கு நம்மளால் சில காரியங்களில் முன்னேற முடியலை, சில காரியங்களில் வர முடியலை, சில காரியங்களில் தேவனை மகிமைப்படுத்த முடியலை. நம்ம சரீரத்தில் அந்த யுத்தம் இருக்கலாம், நம்ம குடும்பங்களில் அந்த யுத்தம் இருக்கலாம், நம்முடைய சபையில் அந்த யுத்தம் இருக்கலாம். நெடுநாள் யுத்தம். வேதம் வந்து ஒரு நாள் யுத்தம்னு சொல்லலை, நெடுநாள் யுத்தம். ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் தாவீது வர வர பலத்தான். அது பின்னாடி போகும். சவுல் வர வர பலவீனப்பட்டு போனான் அப்படின்னு சொல்லி இந்த நாட்களில் கர்த்தர் நம்மோ நம்மோடு கூட இருப்பார்னா இந்த மாதத்தில் நம்ம பலப்பட்டு வருவோம். லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருக்க இருந்தார் அப்படின்னாச்சுன்னா நம்ம நம்மை கர்த்தர் பலப்படுத்துவார். தேவனுடைய சுபாவம் என்னன்னா வெறுமனே பாவத்தை மன்னிக்கிறதும் கண்ணீரை துடைக்கிறதும் மட்டுமல்ல, நம்ம கூட நின்று நம்மை வளர்த்தெடுப்பது, பலப்படுத்துவது. கர்த்தர் நம்ம கூட நம்ம கூட நிற்பார். ஒரு அஞ்சு பாயிண்ட் வேகமாக நம்ம பார்ப்போம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினாலில் பதினாலாவது வசனத்தில் அந்த வசனம் வாசிங்க. சவுல் தாவீதோடு கர்த்தர் இருக்கிறதை அவன் கண்டு கொண்டான். அங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார்.
தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான்.
தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டான்.
கர்த்தர் கூட இருந்தார்.
கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஒரு மனுஷன் பலப்படணும்னா முதல்ல அந்த மனுஷனுக்கு என்ன தேவைன்னா கர்த்தர் அவனோடு கூட இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட இருப்பார், நம்ம கூட இருந்து நம்மை நடத்துவார். அதாவது தாவீதினுடைய ஆரம்பம் ஒரு மனிதனாய் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆரம்பம். அவன் யுத்தத்துக்கு போகும் பொழுது ஒரு மனுஷன், அதில் ஒரு பெரிய ஜெயம். அந்த ஜெயத்துக்கு அப்புறம் அந்த ராஜாவே அவனை பார்த்து பொறாமப்படுகிறார். நம்ம சில நேரங்களில் நம்ம நினைப்போம், நமக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, இவன் ஏன் நம்மக்கிட்ட கோவப்படுறான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ராஜா எவ்வளோ பெரிய ஆள், இவன் சாதாரண தாவீது சாதாரண ஆடு மேய்க்கிற ஆள். அந்த ஒரு பெரிய யுத்தத்தில் தாவீது தாவீதின் மூலமாக அந்த ஜெயம் வந்ததுனால இப்போ எல்லாருடைய பார்வையும் யார் பக்கம் திரும்பிச்சுன்னா தாவீது பக்கம் திரும்பிச்சு. அந்த தேசமே தாவீதை பகைக்குது, தாவீதின் குடும்பத்தார் பகைக்கிறாங்க, அந்த நாட்டு ராஜா பகைக்கிறார். ஆனால் அவைகளுக்கு நடுவில் இவனை அழிக்கணும்னு நினைக்கிற அந்த சத்துருக்களுக்கு நடுவில் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு இருந்தார். இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம பலப்படுவோம். லேலுயா. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இரவும் பகலும் பறந்து காக்கிற பட்சியை போல நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மை வர வர பலப்படுவதற்கு உதவி செய்வார். தாவீது வர வர பலப்பட்டதுக்கு முதல் காரணம் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ரெண்டாவது, அதே அதிகாரத்தில் பதினேழாவது வசனம், அவன் நல்ல சேவகன், நல்ல சோல்ஜர். வாசிங்க, பின்பகுதி வாசிங்க.
நீ எனக்கு நல்ல சேவகனாய்
நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து.
கர்த்தருடைய யுத்தங்களை
அதாவது நல்ல சேவகன், நல்ல யுத்த வீரன், நல்ல ஜெபம் பண்ணுகிறவன். இன்னைக்கு ஜெபம் பண்ணுகிறவன் வர வர பலப்பான். கர்த்தருடைய யுத்த வீரனாய் சேவகனாய். ஒன்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, நீயும் கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல சேவகனாய் இருந்து தீங்கு அனுபவி. கர்த்தருடைய நல்ல சேவகனாய் நம்ம இருக்கணும். நம்ம கர்த்தருடைய யுத்தத்தில் நம்ம நிற்கிறவர்கள், அதாவது ஜெபிக்கிறவங்க யுத்தத்தில் முன்னாடி நிற்கிறவங்க. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு யுத்த வீரன் அப்படின்னா பழைய காலத்தில் அந்த கத்தி பட்டயம் வைத்து யுத்தம் பண்ணுகிற அந்த காலகட்டத்தில் யாருக்கு அதிகமான விழுப்புண்கள் பட்டிருக்குதோ அவர் வந்து பெரிய யுத்த வீரனா. விழுப்புண்கள்னா அந்த காயம் பட்டு தழும்பு இருக்கும். ஆனால் வந்து இது வந்து இந்த யுத்தத்தில் வந்த வாங்கின தழும்பு அப்படின்னு சொல்லி நிறைய தழும்பு இருக்கும். அவ்வளவு விழுப்புண்கள் அதிகமாய் பெறுகிறவர்கள் யுத்த வீரர் அப்படின்னு சொல்லி. கர்த்தருடைய சமூகத்தில் நின்று யுத்தம் பண்ணுகிறோம். எந்த யுத்தம் பண்ணுகிறோம்? அந்த வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவன். நம்ம தேவ வெறும் யுத்த வீரனாய் மட்டுமல்ல, கர்த்தருடைய யுத்தங்களை தாவீது நடத்தின மனுஷன். கர்த்தருடைய யுத்தம்னா என்ன அப்படின்னாச்சுன்னா, பைபிள் எங்கெல்லாம் கர்த்தருடைய யுத்தம்னு வருதுன்னு படிச்சு பாருங்க. எங்கெல்லாம் இயற்கைக்கு மேற்பட்ட யுத்தங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் ஆண்டவர் சொல்வார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது கர்த்தருடையது அப்படிம்பார்.
இந்த யுத்தம், ஏன்னா எங்கெல்லாம் இயற்கைக்கு மேற்பட்ட யுத்தம் ஜெயிக்கவே முடியாதுன்ற சூழ்நிலை வருதோ அதெல்லாம் வேதம் வந்து கர்த்தருடைய யுத்தம் அப்படின்னு வரும். அந்த கர்த்தருடைய யுத்தம், அதாவது ஜெயிக்க முடியாத இடத்துல ஜெயிக்கிறவன் வர வர பலப்படுவான். இன்னைக்கு உலகமே பண ஆசையை ஜெயிக்க முடியாமல் இருக்குது. உலகமே சரீர ஆசைகளை ஜெயிக்க முடியாமல் இருக்குது. உலகம் கோபத்தை ஜெயிக்க முடியல, உலகத்தால் பொறாமையை ஜெயிக்க முடியல. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து மனுஷனை கெடுக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அதை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் அந்த யுத்தத்தில் நமக்கு ஜெயம் தருவார். லேலுயா. நம்மளால் வர வர பழக்க முடியும். கர்த்தர் கூட இருப்பார் நாள் நம்மளை நல்ல சேவகனாய் மாற்றுவார். ஒரு நல்ல சேவகன் எல்லா நாளும் எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவான். யுத்தத்துக்கு போகிறவங்கள பாருங்கள், இப்போ போலீஸ் ட்ரைனிங் போகிறவங்கள ட்ரைனிங் போட்டிருக்காங்கன்னா ட்ரைனிங் போட்ட அன்னைக்கு மட்டும் இல்லை, அவன் மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு காலையிலே ஓடுவான், காலையிலே ஓடுவான், எக்ஸசைஸ் பண்ணுவான், நல்லா எப்போவுமே ஃபிட்டாகவே இருப்பான். எதுக்காக அப்படி இருக்கிறான் அப்படின்னா அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளுகிறான். அதாவது பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் பந்தய பொருளை ஒருவன் தான் வாங்குவான். அந்த ஒருவன் எல்லாரை பார்க்கிலும் ஆயத்தப்பட்டவனாக இருப்பான். இப்போ கர்த்தருடைய சேவகனாக இருக்கணும்னா, யுத்தங்களை நடத்தணும்னா, யுத்தம் வரும்போது மாத்திரமல்ல, எப்போவுமே நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமும் கர்த்தரால் வரும். என்னைக்கோ ஒரு நாள் நடக்கிற யுத்தத்துக்கு பல மாதங்களாய் பல வருஷங்களாக அந்த ட்ரெயினப் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு ட்ரெயினப் கொடுக்கிறார், நமக்கு நிச்சயமாய் ஒரு வெற்றியை நமக்கு தருவார். மூணு காரியம் பார்த்தோம். ஒன்று, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவன் வர வர பலப்பான். நல்ல சேவகனாக இருக்கிறவன் வர வர பலப்பான். அடுத்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவன், அதாவது எல்லாரும் தோக்குற இடத்துல தன்னை காத்து கொள்கிறவன் வர வர பலப்பான். அடுத்து ஒன்று சாமுவேல் பதினாலு நாற்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய நாமத்தை நம்புகிறவன், அவன் அந்த கோலியாத்தை பார்த்து சொல்லுவான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், ஆனால் நானோ நீ நிந்தித்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய ஆயுதங்களை நம்பல, கர்த்தரை நம்புகிற மனுஷன். வசனம் சொல்ல, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அவன் கர்த்தரை நம்பினான், கர்த்தருடைய நாமத்தை நம்பினான். ஆண்டவருடைய பெயர் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தில் நமக்கு ஜெயம் உண்டு. கர்த்தருடைய நாமத்தில் நம்ம போகிறபடினால் போகிற எல்லா காரியங்களும் நமக்கு ஜெயம் உண்டு. வர வர தாவீது பலத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவன் தா கர்த்தருடைய நாமத்தை ஆணித்தரமாய் அறிந்திருந்தான். நிறைய நேரங்களில் ஆண்டவருடைய நாமத்தை நம்ம பயன்படுத்த பழகிக்கிடணும். யெகோவா ஈரே, யெகோவா எல் ஷடாய், இந்த இந்த பெயர்களெல்லாம் நீங்கள் அறி படித்து எதுக்காக ஆண்டவர் என்னென்ன சூழ்நிலையில் இதெல்லாம் சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிடணும். அதை வச்சு தான் நீங்கள் ஆண்டவருடைய யுத்தத்துக்கு போக முடியும். கர்த்தருடைய யுத்தம் அந்த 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 ஒரு ஒரு யுத்தம் யுத்தத்தில் கோலியாத்தோடு ஒரு யுத்தம் வரும் பொழுது எதிர்த்து வருகிற கோலியாத்தினுடைய அந்த பட்டயத்திற்கு எல்லாருமே பயப்பட்டாங்க, தேசமே பயப்பட்டுச்சு. ஆனால் தாவீது மட்டும் தைரியமாக போய் நிற்கிறார். கையில் ஆயுதம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆனால் தாவீது என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னை நிந்திக்கிற, என்னை நிந்திக்கிற, தேவனை நிந்திக்கிற, அந்த கர்த்தருடைய நாமத்தினால நான் வர்றேன் அப்படின்றார். அன்னைக்கு தேவனுக்காக இப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் விரும்புகிறார். அந்த யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தாவீதை யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல வய ஒரு காடுக்குள்ள இருந்து ஆடு மேய்க்கிற ஆள். என்னைக்கு அந்த யுத்தத்தில் போய் அவர் ஜெயிச்சுட்டு வந்தாரோ அன்றிலிருந்து உலகமறிந்த நபராய் அவர் மாறிப்போனார். நீங்கள் வர வர பழக்கணும்னா கர்த்தருடைய நாமத்தை அறி அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நாமத்தை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா அவன் அறிந்தது மட்டுமல்ல, அந்த யுத்தத்தில் பயன்படுத்தினான். நிறைய பேருக்கு தெரியும் கர்த்தர்னா யாருன்னு தெரியும், ஆனால் நாம் பேசுவதில்லை. சத்துருக்களோடு பேசுங்கள், கர்த்தருடைய நாமத்தில் பேசுங்கள். ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ அறிகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். லேலுயா. இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் அதன் ஆறாம் வசனம். அந்த ஆறாம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, தா தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஒரு பெரிய இழப்பு, ஒரு பெரிய தோல்வி. அந்த தோல்வியில எல்லா பெண்களையும் பிள்ளைகளையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். தாவீதும் தாவீதோடு கூட இருந்த யுத்த வீரர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் இழப்பு, எல்லாருக்கும் நஷ்டம். எல்லாரும் அழுதார்கள். அழுதுட்டு தாவீதை குற்றப்படுத்தினார்கள். இன்னும் சொல்லப்போனால் கல்லை எடுத்துக்கொண்டார்கள் தாவீதின் மேலே எரியணும்னு சொல்லி. எல்லாரும் அழுது கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில தாவீது மட்டும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். சில நஷ்டங்கள், சில இழப்புகள், சில தோல்விகள் வரும்பொழுது கூட யாரையும் குற்றம் சொல்லாமல் தேவ சமூகத்தில் போய் தன்னை திடப்படுத்தி கொள்கிறவன், மற்ற காரணங்களை ஆராயாமல் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அவன் திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்துல கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எங்கே போகணும்னு அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு பின்தொடர்ந்து போய் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான். லேலுயா. கர்த்தர் அப்படிப்பட்டவனோடு கூட இருப்பார். அப்படிப்பட்டவன் வர வர பழப்பான். லேலுயா. கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். பிரச்சனை வந்துச்சுன்னா மற்றவங்கள கை காட்டக்கூடாது. இப்போ போராட்டம்னு வந்துச்சுன்னா மற்றவங்க மேலே கை காட்டக்கூடாது. இழப்புன்னு வரும்பொழுது ஒன்னால தான் ஒன்னால தான் நீ அது செய்யலை, நீ இது செய்யலை அப்படியெல்லாம் கை காட்டக்கூடாது. கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். அடுத்ததா தேவனிடத்தில் போய் ஆலோசனை கேட்டான். அது கீ பின்னாடி கீழே வரும். அந்த ஏபோத்தை கொண்டு வர சொல்லுவான். மேலே போட்டுக்கிட்டு கர்த்தரிடத்துல போய் ஆலோசனை கேட்பார். ஆலோசனை கேட்டுட்டு அந்த யுத்தங்களை தொடர்ந்து போய் எதெல்லாம் இழந்தாங்களோ எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். கர்த்தர் உங்க கூட இருப்பார்னா நீங்கள் இந்த மாசத்துல வர வர பலத்து போவீர்கள். லேலூயா. நம்ம பொருளாதாரத்திலையும் பலத்து வருவோம், ஜன திரட்சியிலையும் பலத்து வருவோம், அதிகாரத்தில் பலத்து. தாவீதை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு மனுஷனாக இருந்தான், அதுக்கப்புறம் அவனோடு கூட நானூறு நபர்கள் சேர்ந்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் அவரோடு ஒரு கோத்திரமே சேர்ந்து கொண்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமஸ்த ஜனங்கள் மேல் அவன் தலைவனாய் மாறி போனான். கர்த்தர் உங்க கூட இருப்பார்னா ஆண்டவர் உங்களை பலக்க பண்ணுவார். உங்களோடு ஜனங்களை வந்து கொண்டு வருவார். கர்த்தர் கொண்டு வந்து தருகிற அந்த ஜனங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் படிச்சீங்கன்னா ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டில் முறுமுறுக்கிறவர்கள், கடன்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் இவங்களா வந்து சேர்ந்தாங்க. அதாவது சமுதாயத்தில் யாருக்கெல்லாம் யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்கெல்லாம் தாவீது கூட வந்தாங்க. அங்கே வசனம் சொல்லும், அவன் அவர்களுக்கு தலைவன் ஆனான். அவன் யாருக்கு தலைவன் ஆனானா? முறுமுறுக்கிறவனுக்கு, குறை சொல்லுகிறவன், அன்சாட்டிஸ்ஃபைட் பீப்புள். அதாவது எது சொன்னாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட நானூறு பேருக்கு கர்த்தர் தாவீதை தலைவனாக வச்சிட்டார். அந்த ட்ரைனிங் தான் ஆறு மாதம் அந்த குகையில் ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கில் தேறினதுனால தான் சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ஆண்டவர் ராஜாவாய் கொண்டு வந்து நிப்பாட்டினார். லேலூயா. அப்போ கர்த்தர் நம்ம எப்படி பழக்க பண்ணுவார் அப்படின்னாச்சுன்னா, அவரோடு கூட இருங்க, நல்ல சேவகனாக இருங்க, கர்த்தருடைய யுத்தங்களை நீங்கள் நடத்துங்க, கர்த்தருடைய நாமத்தை நம்புங்க, கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் குறை சொல்லாது இருப்போமானால் வர வர நம்ம பழப்போம். லேலூயா. நம்முடைய சத்துருக்கள் கூட நம்ம கூட கர்த்தர் இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதே அந்த ஒரு வசனம் மட்டும் வாசிச்சுட்டு முடிப்போம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு வாசி எடுங்க. தாவீது கர்த்தரோடு தாவி தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார் என்றும் அவன் கண்டான் பாருங்க. பன்னெண்டாம் வசனம், பன்னெண்டாம் வசனம் ஆ பன்னெண்டா இல்லைன்னா இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு. கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகிப் போன
ம் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு.
சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து.
சத்துருக்கள் நம்மை கண்டு எப்படி பயப்படுவாங்கன்னா, தாவீது கிட்ட நிறைய ஆயுதம் இருக்குன்னு இல்லை, தாவீது பெரிய யுத்த வீரன் சொல்லி பயப்படலையாம். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார், தன்னோடு இல்லை. இதை பார்த்தவன் பயன் பயப்பட ஆரம்பித்தான். லேலுயா. கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், நம்ம வலது பக்கத்தில் நிழலாக இருக்கணும், நாம் எங்கே போனாலும் நம்ம கூடவே வரணும், என்ன வேலை செஞ்சாலும் நம்ம கூடவே இருக்கணும். இதை நம்முடைய சத்துருக்கள் பார்ப்பார்கள். அவங்க பார்த்தா சத்துருக்கள் நமக்கு பயப்படுவார்கள். வேற எதுக்கும் பயப்பட மாட்டோம். பிசாசு இன்னைக்கு ஒரு மனுஷனை பார்த்து பயப்படுறான், ஒரு தெய்வ மனுஷனை பார்த்து பயப்படுறான்னா ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறான். ஆண்டவர் உங்கள் கூட இருந்தார்னா நீங்கள் எங்கே ஜெபம் பண்ண போனாலும் பிசாசு நடுங்கும், பிசாசு பயப்படுவான். உங்கள் முகத்தை நேருக்கு நேராக பார்க்க மாட்டான். உங்களை கண்டாலே சத்துருக்களுக்குள்ள ஒரு கலக்கத்தை ஆண்டவர் வர பண்ணுவார். அது நம்மளால் உண்டானதல்ல, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால உண்டான ஒன்று. லேலூயா.
நெடுநாள் இருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் இந்த மாசத்துல ஒரு முடிவை கொண்டு வருவார். நெடுநாட்கள் இருக்கிற போராட்டம் நீங்கள் வர வர நம்ம பலப்போம். கர்த்தர் கூட இருந்து நம்மை பலப்பட வைப்பார்.